தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. PGTRB சொல்லப்போனால் இனியும் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாள் கம்பா புடிச்சா இந்த தேர்வை வெற்றி கொள்வதற்கு ஒரு ஐந்து வழி சொல்ல போறேன். இந்த ஐந்து வழியை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சொல்றேன், நீங்களும் ஒரு மேல்நிலை பள்ளி ஆசிரியர் தான். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேல்நிலை பள்ளி ஆசிரியர் ஆயிரம் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கை மக்கள் லைக் பண்ணுங்க. முதல் விஷயம் முதல் விஷயம் என்னன்னா, முதல் நம்ம நம்பணும். அதாவது ஒரு மனுஷனுக்கு நம்பிக்கை நம்ம நம்ம கண்டிப்பாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல PGTRB கிளியர் பண்ணிடுவோம்னு நினைச்சோம்னா கண்டிப்பாக சொல்றேன், நீங்க கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ணிடுங்க. கிளியர் பண்ணிடுவீங்களா? கிளியர் பண்ண நினைக்கிறவங்க மறக்காம லைக் பண்ணுங்க. சரி, ஓகே. ரெண்டாவது விஷயம் ரெண்டாவது விஷயம் பாடத்திட்டம். சொல்லப்போனால் தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த வரைக்கும் முப்பது கேள்விகள், அதாவது வந்து இருபது கேள்விகளுக்கு அதாவது நாற்பது மதிப்பெண், பத்து கேள்விக்கு வந்து பத்து மதிப்பெண். புரிஞ்சான்பா? இப்போ இந்த முப்பது கேள்விகளும் நம்ம பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்க பாடத்தில் நல்லா படிச்சுக்கணும்பா. புரிச்சா? ரெண்டாவது விஷயம் நம்ம மேஜர் சப்ஜெக்ட், அதாவது நல்லா ஃபோக்கஸ் பண்ணிக்க. மேஜர் பிளஸ் சைக்காலஜி. மேஜர் பொறுத்த வரைக்கும் நீங்க யூஜி பிஜியில் என்ன படிச்சீங்களோ அதை நல்லா படிச்சுக்கங்க. ஏன்னா அந்த பாடத்திட்டம் குறிப்பா சிலபஸ்ல பத்து யூனிட் கொடுத்துருக்காங்க. அந்த பத்து யூனிட்டுமே நீங்க மேஜர்ல யூஜில பிஜில படிச்சதை மட்டும் தான் வந்து கேட்டிருக்காங்கப்பா. புரிச்சா? நல்லா படிச்சுங்க. புரிச்சா? மூணாவது விஷயம் சைக்காலஜி. சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் நீங்க பிஎட்ல என்ன படிச்சீங்களோ, பிஎட்ல நம்ம சைக்காலஜி என்ன பாடத்திட்டம் படிச்சீங்களோ அதை கிளியர் கட்டா படிச்சாலே போதும் நம்ம. புரிச்சா? மூணாவது விஷயம், அதாவது முயற்சி எவ்வளோக்கு எடுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பயிற்சிங்கிறது முக்கியம். இங்க நிறைய பேர் தோக்கிறதுக்கான காரணம் பயிற்சி இல்லாம தான். நிறைய டெஸ்ட் போட்டு பாருங்க. ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்டே இருக்கு. நான் கூட கீழே லிங்க் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டெஸ்ட்டை நல்லா டெஸ்ட் போட்டு பார்த்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், நீங்களும் ஒரு வெற்றியாளர் தான். புரிச்சா? அதுக்கப்புறம் கொஸ்டின்ஸ் கொஸ்டின்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி கேட்குறாங்கிற ஒரு ஐடியாலஜி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா வந்து நீங்க டெஸ்ட் போட்டா மட்டும் தான் அந்த ஐடியாலஜி கிடைக்கும். புரிச்சான்பா? அதுக்கு அடுத்த விஷயம் ஜிகே. ஜிகே பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து என்ன சொல்றது, கொஞ்சம் மேலோட்டமா பார்த்துங்க. ஆனா நீங்க மேஜரும் சைக்காலஜியும் ஃபோக்கஸ் பண்ணாலே கண்டிப்பா சொல்றேன் உங்களுக்கான வெற்றிங்கிறது நிச்சயமா உறுதியாயிடும்பா. அதுக்கு அடுத்த விஷயம் அஞ்சாவது விஷயம், நம்ம கண்டிப்பா சொல்றேன், இந்த முயற்சி பயிற்சி இருந்தாலும் நம்ம நம்மளை நம்பணும். கண்டிப்பா அந்த நம்பிக்கையோட போராடுங்க. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நீங்க PGTRB கிளியர் பண்ணி ஒரு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் ஆயிரம் நினைக்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெற்றி நிச்சயம் எழுதலாம்.